ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் எந்தெந்த காரக உறவுகள் கூட, அதாவது சுற்றி இருக்க அண்ணன் தம்பி சொந்த பந்தம்னு சொல்கிறோம்ல, இந்த உறவுகள் கூட நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க, பண்ணாமையும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சங்கடப்படவே மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என் வீடியோ பார்க்க நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ வந்து அப்பப்போ அந்த கண்டென்ட் உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த விஷயம் சொல்கிறது. சரிங்களா? நீங்கள் எப்படி பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமே. சரிங்களா? சரி, இப்போ வந்து வீடியோ வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர் வந்து பிடிச்சிருந்தா நம்ம நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, முதல்ல வந்து பாதகாதிபதி அப்படிங்கிற வந்து யார் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். பாதகாதிபதி என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறது தெளிவாக போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது சில பேர் வந்து சம்பந்தமே இல்லாமல் சில உறவுகள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஏமாறுறது, நம்பிக்கையின் பேரில் வாக்கு கொடுத்து ஏமாறுறது, உறவுகள் எல்லாமே நம்மளுக்கு சிறப்பாக இருக்குது, இந்த உறவு தான் நம்மளுக்கு வந்து சர்க்கரை, இந்த உறவு தான் மண்டவளம்னு நினச்சிட்டு இருக்கிறோம்ல, இது எல்லாமே வந்து சர்க்கரையாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா தித்திக்கும், இரும்பு இனிப்பாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா சுகர் வந்துடுது, அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா திங்க முடியாமல் கரிப்பு ஏற்படுறது இல்லை. அந்த மாதிரி சில உறவுகள் வந்து சில பேருக்கு வந்து மிகுந்த நெருக்கடியை கொடுக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க, எங்கள் அம்மா என்னை ஏமாற்றிட்டாங்க, அப்பா ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்க, அண்ணன் தம்பி ஏமாற்றிட்டான், மாமன் மச்சான் சொந்த பந்தம் ஏமாற்றிட்டு நான் தனி மரமாக நிற்கிறேன் அப்படிலாம் நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்குறீங்க. மனசு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குது. ஏன்னா நானும் அந்த காலகட்டத்தை கடந்து வந்திருக்கிறேன். சரிங்களா? அப்போ யாரோட நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகமாக சில விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்க கூடாது. எந்த அன்பரோட வந்து நம்ம வந்து எந்த சொந்த பந்தங்களோட வந்து நம்ம நெருங்கி நிற்கக்கூடாது, லிமிட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த பாதகாதிபதியை வச்சே சொல்லிடலாம். அதனால தான் அந்த பாதகாதிபதி சம்மந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுத்தேன். இந்த பாதகாதிபதி உங்கள் ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து அவர் வந்து எந்த ஸ்தானத்தோட சம்மந்தப்படுறாரோ அந்த உறவுகளோட வந்து நீங்கள் வந்து கைகோர்த்து நின்னீங்க அப்படின்னாச்சுன்னா கடைசியில் அதில் உங்களுக்கு மிஞ்சுறது அசிங்கம், அவமானம், நஷ்டம், கஷ்டம் மட்டுமே இருக்குமே தவிர லாபங்கள் ஒரு நாளும் இருக்காது. ஆரம்பத்தில் லாபம் நிறைய வர்ற மாதிரி இருக்கும். ஐயா நீ சொல்கிறது பொய்யப்பா, எனக்கு இவங்க எங்கள் அம்மாவால் தான் பிரயோஜனம். இப்போ நான் உதாரணம் சொல்கிறேன். ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தாய் தான் பிரச்சனை, தாயாலே பிரச்சனை. தாய் வந்து இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எதையுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி முடிச்சிடுறேன் ஒரே வார்த்தையில்.
100க்கு 99 பேர் ஃபோன் போட்டு ஆமாம் சரி சரிதான், எங்கள் அம்மா வந்து எங்ககிட்ட இருக்கிறதான் பிடுங்கி எங்கள் அண்ணன் தம்பி கொடுப்பாங்களே தவிர எனக்கு தரணும்னா எங்கள் அம்மாவுக்கு மனசு வராது, இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது, எங்கள் அம்மா கடைசி வரை எனக்கு ஒன்றுமே தரல, ஆனால் எனக்கு தாயினா உயிர் உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை. ஒரு சில பேர் ஃபோன் போட்டு இல்லை சார் நீங்கள் சொல்கிறது தப்பாக வருது அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன அந்த லைஃபுக்கு வரலன்னு அர்த்தம், அவ்வளோதான். சரிங்களா? அவங்களுக்கு வந்து இது திருமணம் முடிஞ்சு குழந்தை குட்டியோடு வந்து இருந்து ஏம்மா அந்த சொத்தில் கொஞ்சம் பங்கு கொடுன்னு கேட்கும்போது அங்கே செருப்பற விழும். சொத்தா இது என் தம்பிக்கு என் பையனுக்கு கொடுக்கணும், அவங்க என் பொண்ணுக்கு கொடுக்கணும், இப்படி தான் பேசுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போது கேட்குற அன்பர்களுக்கு வந்து பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோடு சேர்ந்தாச்சு, குடும்பம் நமக்கு தனியாக அமைஞ்சாச்சு. இந்த அன்பர்களுக்கு தாய் சொல்கிற பதில் இதாக இருக்கும். குடும்பம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து என் மகன் தான் சக்கரை, என் மகன் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் வந்து நீங்கள் உணர்ற மாதிரி தான் இருக்குமே தவிர தாயால் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது வந்து எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் லக்கணத்துக்கு சந்திரன் வந்து மாரகாதிபதி, காலதேவனுக்கு 4ஆம் அதிபதி, அவ்வளோதான். எந்த சூழ்நிலையிலையும் தாயால் பிரயோஜனம் இருக்காது. நான் சொல்லி முடிச்சிட்டேன். இதுதான் நிஜம். செக் பண்ணி பாருங்கள். ரிஷபராசி ரிஷப பிறந்த நண்பர்களுக்கு வந்து நான் சொன்ன பலன் சரியாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னாச்சுன்னா, மனுஷன் வந்து எதில் வேணாலும் கஷ்டப்படலாங்க. காசு பணத்தை கஷ்டப்படலாம், எதில் வேணாலும் கஷ்டப்படலாம். சொந்தம் பந்தம் நம்மளை நம்ப வச்சு கழுத்தை அறுக்குன்னு வச்சுருங்களா, அதெல்லாம் மனசு வேதனைக்குரிய விஷயம். அந்த விஷயம் வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாருமே நடக்கக்கூடாது அப்படின்னாச்சுன்னா முதல்ல நம்ம உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும்னு சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் ஃபோன் போட்டு கேட்டாங்க, அவங்களுக்காகவும் இந்த பதிவு. சரியா? சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன். முதல்ல வந்து பாதகம் அப்படிங்கிறது வந்து நம்ம ராசி லக்கணத்துக்கு யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பாதகம் எப்போ நடக்கும்னா திசா புத்தி காலங்களில் தான் கரெக்டாக நடக்கும். அடுத்து வந்து ஏழரை சனி அஷ்டம சனி உள்ளே வந்துச்சுன்னா பாதகம் சொல்லாமல் அடிக்கும். சரியாக புரிஞ்சு, உங்கள் வீட்டில் ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அப்போது நான் சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக, அதாவது கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு முடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கரெக்டாக இருந்துக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு நம்மளை வந்து அதில் பாதகத்தை தூக்கி போட்டு போயிடுவாங்க. சரியா? தெளிவாக வச்சுக்கோங்க. சரி, முதல்ல வந்து சொல்கிறேன், சர லக்கணம் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் பாதகாதிபதியாக வருவார். சரியா? அப்போ இந்த சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எந்த எந்த இடத்துல இருக்கிறாரோ நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. 1ஆம் இடம் இருந்தால் நீங்களே பாதகம், 2ஆம் இடம் இருந்தால் குடும்பமே பாதகம், 3ஆம் இடம் இருந்தால் சகோதரர் பாதகம், இப்படி கணக்கு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது தெளிவாக உங்கள் வீடியோவில் சொல்கிறேன் இப்போ. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த 4 ராசிக்கும் வந்து 9ஆம் அதிபதி பாதகம். 9ஆம் அதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாரி மேச ராசியில் இப்படி வரிசையாக சொல்லிடுறேன். மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் பாதகமாக வருவார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் பாதகாதிபதியாக வருவார். துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் பாதகாதிபதியாக வருவார். மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பாதகாதிபதியாக வருவார். அப்போ உங்கள் பாதகாதிபதி யாருன்னு தெரிஞ்சிட்டீங்களா நீங்கள்? இந்த செவ்வாய், சனி, சுக்கிரன் இந்த கிரகமெல்லாம் அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கே இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடுங்க. அந்த இடம் வந்து உங்களுக்கு அந்தந்த உறவுகளை வந்து நம்ப வேண்டாம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். எந்தெந்த உறவுங்கிறது இப்போ தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து இந்த ரிஷப ராசி அது பிறந்த அன்பர்களுக்கு வந்து 9ஆம் இடம் பாதகமாக வருதுல்ல. 9ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? மகர ராசி. மகர ராசினா சனி பகவானே பாதகமாக வருவார். அடுத்து வந்து சிர ராசியில் வந்து ரிஷபம், சிம்மம். சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பாருங்க. சிம்ம ராசிக்கு 9ஆம் இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பகவான் ராசி, அதாவது மேச ராசி. மேச ராசியே உங்களுக்கு பாதகமாக வரும். மேச ராசி அப்படிங்கிறது மேச ராசி அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடக ராசி 9ஆம் இடம் கடக ராசி பாதகமாக வரும். அப்போ தாயும் பாதகம், அப்பாவும் பாதகம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் கும்புற தெய்வமும் பாதகம். சரிங்களா? அடுத்து வந்து கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 9ஆம் இடமா வருவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் ராசி என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியே உங்களுக்கு பாதகமாக வரும். அப்போ நண்பர்களும் பாதகம், மனைவியும் பாதகம், சரிங்களா, பெண்களால் பாதகம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து தனுசு ராசி, சாரி இந்த கார்னரில் இருக்கிற மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னி, தனுசு மீனம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 7ஆம் இடமே பாதகமாக வரும். அதாவது மிதுனத்துக்கு வந்து தனுசு பாதகம், சரிங்களா? மிதுனத்துக்கு தனுசு பாதகம், கன்னிக்கு வந்து மீனம் பாதகம், மீனத்துக்கு கன்னி பாதகம், தனுசுக்கு மீனம் பாதகம். பாதகம் புரிஞ்சிட்டா உங்களுக்கு? இது பாதகம். அப்போ இந்த பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து எங்கெங்கே இருந்தால் எப்படி இருக்கும் கணக்கு பண்ணிவிடுங்க. பாதகாதிபதி நீ செக் பண்ணி பார்த்துடுங்க. சரி, இந்த உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திலே வந்து பாதகாதிபதி அமர்ந்திருந்தால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் தவறாக தான் இருக்கும். நீங்கள் வந்து முதல்ல உங்களை நீங்களே வந்து சரியாக தயார்படுத்திக்கிங்க. இது வந்து 12 ராசியில் வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. பாதகாதிபதி எந்த கிரகம் சொல்லியிருக்கிறோம்ல, அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட அதிபதி உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திலே இருக்கிறாருன்னா நீங்கள் செய்கிற செயல்பாடு, நீங்கள் பேசுகிற விஷயங்கள், நீங்கள் செய்கிற அனைத்துமே வந்து உங்களுக்கு பாதகமாக வந்து நிற்கும். அப்போ நீங்கள் தான் உங்களை நீங்களே மாற்றிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் வந்து பாதகாதிபதி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா யாரால வந்து உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக வரும்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் பெரியம்மா சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்ட வந்து காசு பணம் வாங்குறது, கொடுக்கல் வாங்கல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அதால் வந்து மிகப்பெரிய கடனும் பாதகமும் கண்டிப்பாக வரும்.
அடுத்து வந்து அது குடும்பஸ்தானமாக வருது. குடும்பம் அப்படிங்கிறது பார்த்துங்க, பொதுவாக ஒரு கூட்டு குடும்பமாக இருக்குன்னா அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து எல்லாரையுமே வந்து ரொம்ப கவனமாக கண்காணிக்கணும். யாரால பாதகம் வரும்னு உங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு பாதகம் நடக்கிற சூழல் உருவாகும். இது இரண்டாம் இடத்துல இருக்க அன்பர்களுக்கு வந்து. அடுத்து வந்து நானும் உன் குடும்பம் தான்ப்பா அப்படின்னு சொல்லி யாராவது வந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்க அன்பர்களை வந்து நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக ஆற அமர யோசித்து நீங்கள் தெளிவாக முடிவெடுப்பது சிறப்பு. அடுத்து வந்து பாதகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து மூணாம் இடத்தில் இருந்தால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆன நண்பர்களுக்கு வந்து மாமனார், திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு வந்து மாமாவோட கணக்கெடுத்துக்கலாம். சில பேர் பார்த்து மாமா நல்லா இருக்கே மாமா மச்சி அப்படிங்கிறாங்கல்ல, இதெல்லாம் பாதகம் செயல்படும் இந்த மாமா அமைப்பில் இருக்க நண்பர்களுக்கு வந்து. அடுத்து வந்து மாமனார் மச்சினன், சரிங்களா, மச்சினன் உங்கள் அண்ணன் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களோட முதல் பையன். இது போன்ற உறவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாதகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்றதெல்லாம் தப்புங்க, எனக்கெல்லாம் எங்கள் மாமனார் எவ்வளோ பணம் கொடுத்தாரு தெரியுமா, நாங்கள்லாம் அவ்வளோ பணம் அவர்கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படிம்பீங்க. லாஸ்ட்டாக சொல்லுவார், ஏண்டா நீ கெட்ட கேட்டுக்கு ஏன்டா காசு வாங்கியிருந்தாலும் நீ பொழப்பு தான் பண்ண பாரு, முடிஞ்சு போச்சா? ஒரே வார்த்தை, நீங்கள் பல லட்சங்கள் பல ஆயிரங்கள் வாங்கியிருக்கலாம், அதனால் நீங்கள் சுகபோகமாக இருந்துக்கலாம். ஆனால் அவர் ஒரே ஒரு வார்த்தையில் வந்து உங்களை சாவடிச்சு போயிடுவார். நான் இல்லைன்னா நீ பிச்சை தானே எடுத்துப்பான் பாரு, முடிஞ்சு போச்சா? அவ்வளோ காசையும் வாங்கினதுக்கு முன்னாடி மான மரியாதை அதில் போயிடும், பாதகம் போச்சா? இப்படித்தான் பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் செய்யும். அப்போது இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், சரிங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வச்சுக்க கூடாது. அந்த மாதிரி உறவுகளால் வந்து உங்களுக்கு அசிங்க அவமானங்கள் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வரும். மாமனார் சம்பந்தப்பட்ட உறவு. அடுத்து வந்து உங்கள் அண்ணன் இருக்கிறாங்கன்னா அவங்களோட முதல் பையன், இந்த மாதிரி உறவுகள்கிட்டையும் வந்து நீங்கள் லிமிட்டாக அப்படி போகிறது மட்டுமே உங்களுக்கு வந்து சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நாலாம் இடம் தாய். உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தில் வந்து பாதகாதிபதி அமர்ந்தால் உங்கள் தாயாலே உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், தாயால் உங்களுக்கு லாபமே இருக்காது. செக் பண்ணி பார்த்து எழுதி தான் வச்சுக்கோங்க. நீ சொன்னது உண்மையாக பொய்யான்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் நீங்களே கால் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? ஏன் அப்படின்னாச்சுன்னா பாதகாதிபதி எந்த ரூபத்தில் பாதகத்தை செய்வார் அப்படின்னாச்சுன்னா தாயின் காரக உறவு வழியாக தான் செய்வார். தாய் வந்து நம்மகிட்ட இருக்கிற காசை பிடுங்கி நம்ம பிள்ளை அவங்க அதாவது அண்ணன் தம்பி 4 பேர் இருப்போம், ஒருத்தருக்கு வந்து தாய் ஸ்தானத்தில் வந்து பாதகாதிபதி அமர்ந்துருவார். அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க கிட்ட இருக்கிற சம்பாத்தியத்தை பூதா பிடுங்கி பிடுங்கி மற்ற குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த குழந்தை கொடுத்து தாய் தானே கேட்குது, நம்ம அம்மா தானே அம்மா தானே கொடுத்து கொடுத்து ஒரு காலகட்டத்தில் இவர் அம்மா கொடுத்து அம்மா கேட்டுச்சுன்னு கொடுத்துட்டு இவர் சும்மா உட்காந்துருப்பாரு. இவர் கொடுத்த காசை வச்சு அந்த உறவுகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். உதாரணமாக ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சிம்பிளாக ஒரே விஷயம் சொல்லிடுறேன். மேச ராசி மேச லக்கணமாக வந்து நீங்கள் இருக்கிறீங்க. நாலாம் அதிபதி யார்? சந்திரன். சரிங்களா? சந்திரன் அந்த நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் போய் அமர்ந்திருந்தால் இது கண்டிப்பாக நடக்கும். சரி, உங்கள் ராசிலேயே வந்து இருக்கிறார். மேச ராசி மேச லக்கணத்திலே வந்து மேச லக்கணமாக இருக்குது, மேச ராசியாக இருக்குது, ராசிலே சனி பகவான் இருக்கார், நாலாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். உங்கள் தாய் அந்த வேலையை சரியாக செய்வாங்க. இப்படி தான் கணக்கெடுக்கணும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து அப்போ நீங்கள் தாயை நம்பக்கூடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக பிறப்பின் ஜாதக அமைப்பில் என்ன இருக்கோ அது நடந்தே தீரும். ஏன்னா 12 கட்டத்தில் என்ன இருக்குதோ அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சட்டமாக மாறும். அதை நம்மளுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நம்ம அறிவுக்கு தகுந்தாற்போல தான் நம்ம எடுத்துக்க முடியும், எடுக்கணும். அப்போ தான் சிறப்பு. சில பேருக்கு வந்து கோபம் வரும், எங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க சாமி, இதெல்லாம் கரெக்டாக இல்லை அப்படிம்பீங்க. வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். நான் சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் அப்படியே கேட்டுட்டு ஆமாம் ஆமான்னு தலையாட்டணும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கான்னு சொல்லி அப்படியே உட்கார்ந்து யோசிங்க. நடந்திருக்கா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக நடக்கும், நடந்திருக்கும். சரி, நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காலகட்டம் வரும்போது அது அரங்கேறும். ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அல்லது அந்த பாதகாதிபதியோட தசாபுத்தியோ நடக்கும்போது வந்து அது முழுமையான பாதகத்தை கக்கியே தீரும். எப்படி வந்து பாம்பு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து விஷத்தை பூரா முழுங்கி வச்சுட்டு கடைசியில் வந்து சாக போகிற நேரத்தில் வந்து மாணிக்கமாக கக்குதோ இல்லைனாச்சுன்னா கோவத்தில் விஷத்தை கக்குதோ, அது போல் அந்த தசாபுத்தி வரும்போது அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட அதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட காரக உறவு கண்டிப்பாக அதன் வழியாக அந்த விஷத்தை கக்கியே தீரும். அது வந்து எல்லளவு மாற்றம் கிடையாது. ஏன்னா பாதகாதிபதி திசையை கடந்து வந்திருக்கேன் 10 வருஷம். சந்திரதசை வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு மாதம் மாறி மாறி வந்துட்டு இருப்பார். சாரி, ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு கட்டத்தை மாறி மாறி வருவார். மாதத்தில் 30 நாள் ஒரு கட்டத்தை கடந்து வர்றாரு, 12 ராசி கடந்து வர்றாரு. அப்போ நான் எவ்வளவு யோசிப்பேன்னு பார்த்துக்கிடுங்க. இந்த 12 ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வருஷம் இருக்கிற கிரகம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரைக்கும் 2 வருஷம் ஆகும். இப்படி பார்த்தா 10 வருஷத்துக்குள்ள குரு பகவானே ஒரு கட்டத்தை கடந்து வரல, ஒரு ராசி கடந்து வர மாட்டார். ஆனால் சந்திர பகவான் வந்து மாதத்துக்கு, சரிங்களா, மாதத்துக்கு ஒரு தடவை அந்த 12 ராசி சுற்றி வராருன்னா நான் எத்தனை உறவுகளை நான் சந்திச்சிருப்பேன், எத்தனை உறவுகளை நான் இந்த விஷயத்தை நான் அனுபவப்பட்டிருப்பேன்னு பார்த்துக்குங்க. அதனால தான் இவ்வளோ தெளிவாக அக்யூரேட்டாக பர்ஃபெக்டாக சொல்கிற காரணம் இதுதான். ஏன்னா எனக்கு பாதகாதிபதி திசை, அதே சமயத்தில் வந்து அது எனக்கு 9ஆம் அதிபதி திசை. அதனால் வந்து எனக்கு அனுபவத்தை கொடுக்குறக்காக அந்த விஷயத்தை கொடுத்தது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது அனுபவம். லக்னாதிபதியே எனக்கு அனுபவத்தில் தான் நிற்கிறான். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே வந்து எனக்கு 9ஆம் இடத்துல நிற்கிறாரு. பாதகாதிபதி ராசியில் இரண்டுமே பரிவர்த்தனை ஆகி பாதகம் வந்து சாதகமாக மாறி 9ஆம் இடம் சம்பந்தப்படும் போது அனுபவங்களை கொடுக்கிறார். 9ஆம் இடம் தான் அனுபவம். ஒரு மனிதனுக்கு வந்து அனுபவத்தை கொடுக்குறாரு அப்படின்னா லக்னாதிபதியை 9ஆம் அதிபதி சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு அனுபவம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அனுபவத்தை அப்படியே கொட்டுவாங்க. கொட்டினாச்சுன்னா அருவி மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும், அனுபவமாக வரும். அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கிறேன். அடுத்து வந்து 4ஆம் இடம் சொல்லியாச்சு. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் வந்து பாதகாதிபதி இருந்தால் ஐந்தாம் இடத்தோட காரக உறவு என்ன? முதல்ல தாய்மாமன், அடுத்து வந்து தாத்தா, அடுத்து வந்து ஆசிரியர்கள், அடுத்து வந்து குருமார்கள், முதல் குழந்தை, குல தெய்வம், மனைவியின் மூத்த சகோதரி. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த காரக உறவு எல்லாமே உங்களுக்கு வந்து பாதகத்தை கண்டிப்பாக செய்யும். சரி, தாய்மாமன் செய்வாரானா, தாய்மாமன் அப்படின்னாலே காலத்துக்கு அவர் செய்தான் செய்வார். ஏன்னா காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி புதன் பகவான், தாய்மாமனுக்கு உண்டான காரகன். அவர் எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். அது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அவரால் வந்து புரோஜனம் இருக்காது. அந்த ஐந்தாம் இடத்துல வந்து பாதகாதிபதி இருக்கும்போது இந்த காரக உறவோடு நீ கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து தாத்தா இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, இல்லாதவங்களுக்கு பிரச்சனை, தாத்தா இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, இல்லாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் தாத்தாவை தலைக்கு மேலே கொண்டாடுவாங்க. சில பேர் தாத்தாவை போடா தாத்தா கிழவான்னு பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் அதில் வரும் அந்த கணக்கில். அடுத்து ஆசிரியர். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதகாதிபதி தசா புத்தி திசை வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து பாதகாதிபதி தசா புத்தி நடத்துறாரு அப்படின்னா, வீட்டில் பெண் குழந்தை இருந்தால் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது தெளிவாக சொல்லி அனுப்பணும். ஏன்னா குருமார்கள்ட்ட ஆசிரியர்கிட்ட படிக்க அனுப்புகிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். எல்லாருக்கும் அந்த விஷயம் நடக்காம பாருங்க, நடக்காது. யாருக்கா ஒரு ஆளுக்கு வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து சில அசம்பாவிதம் நடக்கு பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் ஆசிரியர்களால் வந்து தொந்தரவு வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த பாதகாதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தோட உயிர்காரகத்துவத்தை நம்ம கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம் தசாபுத்தி நடக்கிற காலங்களில். அடுத்து வந்து குருமார்களே பார்த்தீங்கன்னா இருக்கிறவரை வந்து குருமார்கள்ட்ட ஒரு கோயிலுக்கு போகிறோம், குருமார்களே வந்து இவங்களுக்கு வந்து பாதகம் செய்வாங்க. எப்படி செய்வாங்க அப்படின்னாச்சுன்னா, சில நேரங்களில் வந்து காணிக்கை போட்டுக்க நம்ம மறந்துடுவோம், அவங்களே கோயிலை திட்டுவாங்க, என்ன காணிக்காம போடாமல் போகிறா, சாமி கண்டுக்காம விட்ற அப்படி இப்படின்னு அவங்களே நம்மளை சாபம் விடுற மாதிரியே பேசுவாங்க. அப்போ குருமார்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து முதல் குழந்தை. அந்த முதல் குழந்தை வந்து அந்த தசாபுத்தி வருங்காலங்களில் வந்து முதல் குழந்தை வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்ய போகுது. எப்படி செய்ய போகுது? கல்யாணம் முடியிற வயசாக இருந்தால் கல்யாணத்தை முடிக்க போகுது தெரியாமல், இல்லை அப்படின்னாச்சுன்னா நம்மளை அறியாமலே வந்து குழந்தை வந்து ஏதோ தவறான வழியில் போக போகுதுன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சிக்கணும், அவ்வளோதான். அடுத்து வந்து குலதெய்வம். குலதெய்வமே பாதகம். பாதகாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் குலதெய்வமே தெரியாது, அது பாதகம் தானே. சரி, தெரிஞ்சுட்டு நம்ம போய் கும்பிட போகிறோம், அங்கே வரம் கிடைக்காது, போகிற நேரத்தில் வந்து ஏமாற்றம் அதிகமாக இருக்கும், அதுவும் பாதகம் தான். சரிங்களா? அடுத்து மனைவியின் மூத்த சகோதரி. அதாவது உங்களுடைய மனைவி இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களோட மூத்த சகோதரி. சரி, கணவனுக்கு மூத்த சகோதரி, பெண்களுக்கு மூத்த மச்சான், கணக்கு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அவங்களால பாதகம் வரும். பாதகம் எந்த மாதிரி வரும்? காலையில் மனைவியின் மூத்த சகோதரின்னு சொல்லிட்டோம். மனைவியின் மூத்த சகோதரி அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு போச்சு. உங்களுடைய அண்ணன் சம்சாரத்துக்கு அக்கா, உங்களுடைய கணவருக்கு அண்ணன். பாதகம் எப்படி செயல்படும்? கனெக்ஷன் வேற மாதிரி போயிடும், வேற ரூட்டில் போயிடும். கவனமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல வந்து பாதகாதிபதி இருந்தால் சித்தி இருக்கிறாங்க. ஆறாம் அந்த சித்தி உறவுல வந்து உங்களுக்கு கசப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சித்தியை நம்பி நீங்கள் ஏமாந்து உங்கள் சொத்து பத்தெல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு எழுதி விட்டுருவாங்க, கிளம்பையா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னாச்சுன்னா மூணாம் இடத்துக்கு மூணாம் இடமா வரும் சித்தி.
உங்கள் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து எங்கள் சித்தி தான் எங்களுக்கு எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி நம்ம சித்தியை பேசிக்கிட்டே இருப்போம். லாஸ்ட்டில் என்ன ஆகுனா, ஆமாம் ஐயா உனக்கு இல்லாத ஐயா, நீ தான் என் ராசா, என் முதல் பிள்ளை அப்படி இப்படின்னு பேசுவாங்க. லாஸ்ட்டில் ஒரே ஒரு கையெழுத்துல தலையெழுத்து மாற்றி விட்டு நீ தூரப்படான்னு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, எங்கள் குடும்பத்தில் நடந்திருக்குது. எனக்கு 3க்கு 3 6 சித்தி. எங்கள் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை அப்படியே ஆட்டை போட்டு போயிட்டாங்க. 10-20 சென்ட் இடம் இருக்கும், ஒரே ஆள் ஆட்டை போட்டாங்க. இதெல்லாம் பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம், சரிங்களா? ஏன்னா பாதகாதிபதி எனக்கு வந்து அந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு, மூணாம் இடத்தை. அந்த மூணாம் இடத்துக்கு மூணாம் இடம் சித்தி. எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அவங்களே வந்து பத்திராபீஸில் போய் நீட்டாக தாத்தா சொத்தை அவங்க நீட்டாக ஆட்டை போட்டு அவங்க ஒரு ஆளையே இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாம் பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் தெளிவாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க பெரியம்மா இருக்கிறாங்க அப்படின்னா பெரியம்மாவோட முதல் குழந்தை. அப்போ அவங்களையும் வந்து நம்பக்கூடாது, அவ்வளோதான். நான் வந்து இது செய்யலாம் இப்படி இருக்கலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நம்பக்கூடாது, நம்பினா பிரச்சனை, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து மனைவி. உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து பாதகாதிபதி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா மனைவி அல்லது கணவன் இவங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் ஒற்றுமையை நீ கடைபிடிக்க வேண்டும். அல்லைன்னா பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதை வந்து ஆழமாக சொல்ல வேண்டாம், நீங்கள் உடனே வேற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து நண்பர்கள். நண்பர்களை நம்பக்கூடாது. நண்பர்களை நம்பி சைன் பண்ணி கொடுக்கறது, நண்பர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, நண்பர்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும், என் நண்பன் உயிர் நண்பன் அப்படின்னு இருப்பாங்க. லாஸ்ட்டில் அவன் தான் வந்து உயிரோடு வச்சு கழுத்தை அறுத்துக்கிட்டே இருப்பான். இதெல்லாம் பாதகம். அப்படி பாதகம் அப்படிங்க அப்படித்தான். நல்ல முக்கியமான ஒரு கட்டத்தில் வச்சுட்டு கழுத்தை அறுக்குமா பாருங்க, அடிச்சு போட்டு கழுத்தை அறுத்தா கூட தெரியாது. கண் பார்வையில் கழுத்தை அப்படியே என்ன பார்வை வச்சுட்டு அப்படியே கழுத்தை அறுத்துட்டே இருப்பான். ரத்தம் சொட்ட சொட்ட அறுப்பாங்களா நண்பர்னு சொல்கிறாங்களா, துரோகம் பண்ணிட்டாங்களா, இதெல்லாம் இந்த இடத்துல வரும். அப்போ பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு தசாபுத்தி ஏழாம் இடத்துல தசாபுத்தி நடக்கும் நண்பர்களுக்கு வந்து கணவன், இப்போ கணவன் தசாபுத்தி நடக்குது அப்படின்னா கணவன் தன் நண்பனை தன் வீட்டுக்கு கூட்டு வரக்கூடாது. சரி, மனைவிக்கு இதே தசாபுத்தி ஏழாம் இடத்துல நடக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த மனைவி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா தன்னுடைய சகோதரி, சாரி, நம்மளுடைய அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் சம்பந்த நட்பு வட்டாரங்களை வீட்டுக்கு கூட்டு வரக்கூடாது. கூட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே பாதகம், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு போயிடுவாங்க, நீங்கள் ஓரமாக உட்கார மாதிரி சூழ்நிலை வரும், சரிங்களா? இது மாதிரி சூழ்நிலை உருவாகிரும், கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி பாட்டி, இரண்டாவது வழி குழந்தை. உங்களுடைய இரண்டாவது குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையை வந்து ரொம்ப கண்காணிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு பாதகாதிபதி தசை வந்து ஏழாம் இடத்துல தசை நடக்குது, அப்புறம் நம்ம ரெண்டாவது குழந்தை என்ன பண்ணுது, சரியாக போயிட்டுக்கானா, படிக்கிறானா, என்ன படிக்கிறான், ஏது படிக்கிறான். சரி, அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையா இருக்குது, பருவ வயசாக இருக்குது, நம்ம வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக கையாளணும். இதை மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெரியப்பா உறவை வந்து நம்பவே கூடாது. இந்த இடத்துல ஏழாம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடக்குது, அங்கே பாதகாதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு, பாதகாதிபதி தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்குது, பாதகாதிபதி ஏழாம் இடத்துல தசாபுத்தி நடத்துறாரு. பெரியப்பா வந்து சொல்லுவார், டேய் உங்கள் அப்பனோட நான் தாண்டா உனக்கு எல்லாமே செய்கிறேன்டா அப்படி இப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்து அதை இதுன்னு வாங்கி கொடுப்பாரு. அந்த நேரத்தில் அப்பா நம்மளுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டார். அதை நினச்சி நம்ம வந்து பெரியப்பா தான் பெருசு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்பா கையில் காசு எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டார். ஆனால் பெரியப்பா கையில் காசு இருக்கிறத வச்சு அவர் உங்களுக்கு சிறப்பாக செஞ்சுட்டே இருப்பார், சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். காலப்போக்கில் வந்து அவர் சிறப்பாக செஞ்சு விட்டுட்டே போயிடுவார். சரியா? அப்போ பெரியப்பா சம்மந்தப்பட்ட உறவுல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். திருமணமாகி இந்த சம்மந்தி லெவலில் வந்தவங்க வந்து முதல் சம்மந்தி நம்பக்கூடாது. சம்மந்தி நீங்கள் தான் சம்மந்தி எல்லாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சக்கரையாக பேசுவாங்க. எங்கள் சம்மந்தி சம்மந்தி பேசுகிறாங்கல்ல, நம்ம சினிமாவிலையும் பார்க்குறோம்ல, அது மாதிரி ரொம்ப பாசமாக பேசுவாங்க. லாஸ்ட்டில் வந்து முதல் எதிரியாக முதல் வில்லியாகவே அவங்க தான் வந்து நிற்பாங்க. அப்போ அந்த மாதிரி உறவுகளை வந்து நீங்கள் நம்பக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடத்துல வந்து பாதகாதிபதி வந்து தசாபதி நடத்தும் போது வந்து முதல்ல வந்து நீங்கள் நம்பக்கூடாத ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரிய மாமியார். கல்யாணம் முடிஞ்சாச்சு, அக்கா தங்கச்சி நம்மளுக்கு வந்து மாமியார் வந்து 4 மாமியார் இருக்கிறாங்கன்னா அதில் மூத்த மாமியார் இருப்பாங்கல்ல, அவங்கள நம்பக்கூடாது. அவங்க தான் வந்து என் மருமகன் தான் மூத்த மருமகன், இவங்களுக்கு எல்லாம் அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி காசு பணம் கொடுக்குறது, கேட்டவனே பணத்தை கொடுக்க, கேட்டவனே பணத்தை கொடுத்தா நம்ம பல்ட்டி அடிச்சிருவோமே. எப்போவுமே வந்து ஒரு விஷயம் நம்ம கேட்டவனே பணத்தை கொடுத்தாங்கன்னா நம்ம அவங்க தான் தெய்வம்னு நினைக்கிற அளவுக்கு வந்துடுவோம். அந்த நேரத்தில் அம்மாட்ட அவங்க உங்கள் பெரிய மாமியார்ட்ட விட்டுட்டு சின்ன மாமியார் இந்த மாதிரி மாமியார்ட்ட போய் நம்ம ஏதாவது பேசினா அப்படின்னாச்சுன்னா அவங்களாம் ஒன்றும் நமக்கு நம்ம ஒரு அட்டாச்சன் பண்ண மாட்டாங்க, ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இவங்க வந்து தலைக்கு மேல தூக்கி ஆடுவாங்க. இது என் மூத்த மருமகன், எனக்கு இவங்க தான் இல்லை, இவங்க தான் என் முதல் பிள்ளை அப்படி மாதிரியே பேசுவாங்க. நம்மளும் நம்பி அவங்க என்ன பண்ணுவோம்னா ஒன்று கையில் காசு வாங்குவோம், இல்லைன்னா காசு ஏதாவது கொடுப்போம், அது அதோடு முடிஞ்சு போகும். சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து தந்தை ஸ்தானம். ஒன்பதாம் இடத்துல வந்து பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட பாதகாதிபதி உட்கார்ந்து திசாபுத்தி நடத்துறாரு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் தந்தையே உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்வார். எப்படி செய்வார்? சண்டை வந்துடும், அடிச்சு தூக்கி வெளியே போட்டுருவாங்க, சொத்து உனக்கு இல்லைன்னு சொல்லி அந்த சொத்து பத்தை வந்து மற்ற பிள்ளைகள் எழுதி வச்சிருவார். இது நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் இது நடக்கும், எனக்கு நடந்திருக்குது. அதனால தான் சொல்றதுக்கு யோசிக்காமல் அப்படி நான் அப்படி நகண்டு வர்றேன், வேற ஒன்றும் இல்லை. அது நடக்கும், கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது இரண்டாவது மனைவி குறிக்கிற ஸ்தானம். அப்போது அந்த ஒன்பதாம் இடத்துலேருந்து பாதகாதிபதி பாதகாதிபதி தசாபதி நடத்தும் போது நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மச்சினிச்சின்னு சொல்கிற அந்த உறவுகள் கூடயும் சக பெண்கள் கூடயும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் பழகணும் எப்போவுமே. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி தசாபதி இதுல இருந்து பாதகம் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும்போது வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ள அரங்கேறிட்டே இருக்கும், கவனமாக இருக்கணும். மச்சினன் சம்மந்தப்பட்ட உறவு இருக்குல்ல, அவங்ககிட்டயும் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து லிமிட்டாக வச்சுக்கிட்டா நல்லது. ஒன்பதாம் அதிபதி தசாபதி நடந்து மச்சினன் மச்சினி இப்போ சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கும். என்ன ஆகுன்னா ஒரு காலப்போக்கில் ஒன்று நீங்கள் கொடுத்து லாக் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை அவங்ககிட்ட வாங்கிட்டு நம்ம கடன்காரனா பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதனால அசிங்க அவமானங்கள் கண்டிப்பாக ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். மூணாவது குழந்தை, உங்கள் குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையை வந்து நீங்கள் கரெக்டாக கண்காணிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது பாருங்க மாமியார் ஸ்தானம். 10ஆம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடக்குது, கிரகங்கள் தசாபுத்தி நடத்துது. அந்த பாதகாதிபதி தசாபுத்தி நடத்துறாரு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நல்லா கேட்டுக்குங்க, உங்களுடைய மாமியார் உறவு இருக்குன்னா அவங்கள சுத்தமாக நம்பாதங்க.
அது யாருன்னாச்சுன்னா பொண்ணு கொடுத்த மாமியார். பொண்ணு நீங்கள் கல்யாணம் வச்சிருக்கீங்களா, அவங்களுக்கு அவங்க சம்சாரம் வந்து மாமியார் தானே. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கண்ணுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீங்களே பார்த்துக்குங்க. இந்த மாதிரி உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் நெருக்கமாக நீங்கள் வந்து காசு பணம் பொன் பொருள் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது முழுசாக வீடு வந்து சேராது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற நகையெல்லாம் போச்சு, நொல்லக்கல்லாம் கதையில் ஆகி போகும். 10ஆம் இடத்துல வந்து பதகாதிபதி தசாபதி நடத்துகிறா அப்படின்னாச்சுன்னா அந்த மாமியார் உறவுக்கும் உங்களுக்கும் வந்து எவ்வளவு நல்ல உறவாக இருந்தாலும் சரி, கடைசியில் அதில் வந்து மிகப்பெரிய அசிங்க அவமானங்கள் பொருளாதார ரீதியாக பண ரீதியாக ஏதோ ஒரு ரீதியாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்கள் அப்பா ஸ்தானத்துக்கு 2ஆம் இடமா வரும். அப்போது மாமியார் அப்படின்னோடனே நம்ம கல்யாணம் முடிஞ்ச மாமியார் தான் யோசிக்கக்கூடாது. அப்பா வழி உறவுன்னு சொல்லக்கூடிய உறவுகள், அப்பாவோட குடும்பம். அப்பாவோட குடும்பம்னா யார்? உங்கள் அப்பா, உங்கள் அப்பாவோட தங்கச்சி, தங்கச்சி குடும்பங்கள், அண்ணன், அண்ணன் குடும்பங்கள், இந்த மாதிரி குடும்பங்கள், அத்தை உறவு வரும் பார்த்தீங்களா? எந்த இதுவுமே ஆகாது. கழிச்சு குப்பை அள்ளி தூர போடுற வேண்டியதான். அதெல்லாம் உங்களுக்கு வந்து சர்க்கரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு சின்னப்பட்டு சீனப்பட்டு சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து விட்டு போயிடுவாங்க. தீராத ஒரு மனக்குழப்பத்தையும் தீராத ஒரு பிரச்சனையும் கொடுத்து அவங்களால பணத்தையும் பொருளாதாரத்தையும் இழந்து இந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி விட்டுருவாங்க. கவனமாக இருக்கணும். அப்பா வழி குடும்பத்திலையும் உங்களுடைய மாமியார் சம்பந்தப்பட்ட உறவுகளையும் நீங்கள் யாரை அத்தை அப்படின்னு கூப்பிடுறீங்களோ அந்த உறவு அனைத்துமே இதுக்கு சரியாக பொருந்தி வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து பாதகாதிபதி தசாபுத்தி நடத்துகிறார் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து மூத்த சகோதரன், மூத்த அக்கா இந்த மாதிரி உறவு இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் கொடுக்காம நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப ஆழமாக நம்பாமல் இருப்பது சிறப்பு. அவங்களால வந்து பிரச்சனை வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமனோட மனைவி, அவங்களும் உங்கள் அத்தை தானே வரும். அந்த உறவுகள்ட்டையும் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அடுத்து வந்து திருமணம் ஆன நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருமணமாகி பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா மருமகன் மருமகள். அப்போ 11ஆம் அதிபதி தசாபதி நடக்கும் காலங்களில் வந்து மருமகன் மருமகள் போன்ற உறவுகள் வந்து அந்த 11ஆம் இடத்துல பாதகாதிபதி தசாபதி நடத்துகிறோம் அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி உறவுகள் வந்து நீங்கள் வந்து கவனமாக கையாள வேண்டும். நம்ம மருமகன் தானே, நம்ம மருமகா தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்து பணம் காசு பணம் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுனாலும் அதே சமயத்தில் வந்து அவங்களால வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். கவனமாக இருக்க வேண்டும். கவனமான என்ன, 11ஆம் அதிபதி தசாபதி நடக்குது, அதில் வந்து பாதகாதிபதி உட்காந்துருக்கிறாரு, தசாபதி அவர் தான் நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னா என்ன செய்ய முடியும்? மருமகளை அடிச்சு விரட்ட முடியும்? முடியாதுல்ல. நீங்கள் ஒதுங்கி இருங்க, அவ்வளோதான். இல்லைன்னா மருமக சாப்பாடு போட்டு தட்டில் வச்சு அப்படி உருட்டி விட்டானா சர்ருன்னு அப்படியே வந்து உருண்டு வந்து கிட்ட வந்து இருக்கும், சாப்பிடுங்க அப்படின்ட்டு போவா. சரிங்களா? மருமகன் என்ன பண்ணுவார்? அடித்து மூஞ்சி மாதிரி உடச்சி ஓடி போயிடுவார். இந்த மாதிரி நடக்கும். கவனமாக இருக்கணும். நம்ம விலகி இருந்துட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான். அடுத்து வந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடைசி ஸ்தானம், 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் பாதகாதிபதி இருந்து திசாபுத்தி நடத்தினால் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. தாய் வழி தாத்தா, தாய் வழி பாட்டி, இதெல்லாம் வந்து பெரும்பாலுமே வந்து நம்ம இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு நம்மளுக்கு திருமணம் முடிஞ்சு வர காலங்களில் அவங்களாம் போய் சேர்ந்துடுறாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன மாமியார் போன்ற உறவுகள் இருக்குதா, ரொம்ப தெளிவாக பெர்ஃபெக்டாக யோசித்து முடிவெடுக்கணும். நம்ம மாமியார் தானே, நம்மளுக்கு எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நெருங்கி போனாச்சுன்னா உங்களுடைய வரவு செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க பார்க்குற மாதிரிலாம் உருவாயிரும். ஒரு காலகட்டத்தில் கையில் இருக்கிற கொடுத்து நம்ம அங்கே தான் கொடுத்து வைப்போம், அங்கே தான் சேமிப்பு கொடுத்து வைப்போம். ஏன்னா 12ஆம் இடங்கிறது சின்ன மாமியார். உங்களுடைய வருமானத்தோட மொத்த இதே முதல்ல கொண்டு கொடுத்து வைப்போம். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு லாபஸ்தானமாக வருது பார்த்தீங்களா, அங்கே கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து காசு பணம் சேர்ந்த மாதிரியே இருக்கும், அல்லது அங்கேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்படியே வாங்கி இந்த உறவால் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். இந்த உறவு வந்து கடைசி வரை நிற்கவே நிற்காது. இதெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த சின்ன மாமியார் சம்பந்தப்பட்ட உறவுன்னு சொல்கிறோம்ல, அந்த உறவையுமே வந்து நம்ம என்னென்ன என்ன வந்தீங்களா சாப்பிட்டீங்களா கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். திசாபதி நடந்துச்சா பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும், கவனமாக இருக்கணும். சரியா? சரி, இப்போ 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பாதகாதிபதி உங்கள் ராசிக்கு 1ல இருந்து 12 வரை எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் எந்தெந்த உறவுகளால் வந்து ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டேன். இது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உங்கள் வீட்டில் யாருக்காவது அஷ்டம சனி ஏழை சனி நடக்கான்னு பாருங்க. நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அரங்கேறும். அல்லது பாதகாதிபதி தசா புத்தி நடந்தால் கண்டிப்பாக அரங்கேறும். உதாரணத்துக்கு சுக்கிரதசை நடக்குது, சுக்கிரனே உங்களுக்கு பாதகாதிபதியாக வர, பாதகாதிபதியில் யோகாதிபதியாக இருக்காரு. புத்திநாதன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக வந்துட்டார், என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக அந்த உறவை செய்வார். அப்போ தசா புத்தி நடக்கும் காலங்களில் வந்து கண்டிப்பாக அந்த விஷயம் அரங்கேறும். அதனால பாதகாதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷய காரக உறவுகள்கிட்ட வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், கையெழுத்து போட்டு கொடுக்கறது, அவங்களோட நகையை கொடுத்து வைக்கிறது, அவங்க நகையை நீங்கள் வாங்குறது, அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றது, அவங்க வீட்டில் வந்து தூங்குறது, அவங்களோட வந்து நம்ம நெருங்கி உறவாடுறது, அது அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னாலே தேவையில்லாமல் வரும் மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயமும் வராமல் ஈஸியாக தவிர்த்து அப்படியே வெளியே வந்துடலாம். அனுபவத்தில் எடுத்த விஷயம். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்க வந்து முழுசாக பார்க்குறீங்களா, பார்த்துட்டு நான் சொன்ன விஷயம்லாம் உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த உறவு சம்மந்தமாக உங்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். தப்பாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, சரியாக இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கு உங்களுக்கு வந்து தவறாக இருந்தால் திருத்திக்குவேன், சரியாக இருந்தால் நான் வந்து இன்னும் ஆய்வை வந்து சரியாக எடுத்துக்கொண்டு போவேன். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே வந்து என்னுடைய சேனலை முழுமையாக போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.